பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
எல்லாமே பொய்ட்டுக்கான விஷயம்தான் விவசாயம். எங்கே பார்த்தாலும் நல்ல முழு கதிர் வந்துட்டுக்குது அப்படின்னா ஒரு ஒன்றரை மாசத்துல பழுத்துரும் நெல். அடுத்தெல்லாம் சாப்பாட்டுக்கு வச்சுக்க போகிறோம். இதில் மேக்சிமம் நம்ம நிலத்துல விளைஞ்சது கத்திரிக்காய், மாங்காய்.
டேஸ்ட் டிஃபரன்ஸ் நல்லா தெரியுது.
ம் பரதேசி படத்தில் யூஸ் பண்ண ரெண்டு மாட்டு வண்டி எனக்கு கிஃப்ட் கொடுத்தாரு. முதல் அஞ்சு அடிக்குதுல்ல, அது வந்து ஒரு க்ரீன், லைட் க்ரீனில் இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க வரோம் சார் ரொம்ப அழகாக சார் இந்த லைட் க்ரீன். ஒன்றுமே இல்லை, மாட்டு சாணி.
பத்தாயம் இந்த பேரை கேட்டவுடனே, இந்த பேரை படிச்சோடனே பல பேர் டக்குன்னு அவரோட பேரை சொல்லிடுவாங்க. ஆமா, எழுத்தாளர், கதை சொல்லி, நடிகர், பன்முக திறமை கொண்டவர் பவா செல்லத்துரை அவர் கூட தான் வந்து பேச போறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சிபி, வாங்க, எப்படி இருக்கீங்க?
நன்றி சார், ரொம்ப நன்றி உங்க நேரம் கொடுத்ததுக்கு. பத்தாயம் இது ரெண்டாவது முறை நான் வந்து தங்குறேன்.
ஓ,
முதல் முறை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தங்கியிருந்தேன்.
ஞாபகம்
பத்தாயம்னாலே டக்குன்னு உங்க பேர் எல்லாருமே சொல்லிடுவாங்க. பேர் காரணம் என்ன சார் பத்தாயம்?
ஒன்றும் இல்லை, தானிய வைப்பறை, அதுக்கு பேர் தான்.
ம்.
சங்க இலக்கியத்தில் இந்த பேர் இருக்குது. அதை ஒரு ஒரு பிராந்தியத்திலே ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் பத்தாயம் சொல்ல மாட்டாங்க, உரை அப்படின்னுவாங்க. உரையில் போட்டு வைக்கிறது நெல் அப்படின்னுவாங்க. சிலர் வந்து குதிர் அப்படின்னுவாங்க. அந்த பக்கம்லாம் தென் மாவட்டங்களில் குதிர்க்குள்ள என்ன அப்படின்னுவாங்க.
ம்.
அந்த பத்தாயம்ன்றது லிட்ரலாக ஒரு நல்ல நேம்.
ம்.
இதுலேருந்து சங்க இலக்கியத்தில் இருக்குது. மலையாளத்தில் பத்தாயம், பத்தாய பொறை அப்படின்னுவாங்க.
ம்.
மலையாளத்துல வந்து அந்த இதெல்லாம் போட்டு வைக்கிற, அதனால் அது பத்தாயம்னு வச்சுக்கிறோம்.
சிறப்புங்க சார். எப்படி இந்த ஐடியா வந்துச்சு ஆக்சுவலி இந்த மாதிரி பத்தாயிரம் மாதிரி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு?
இல்லை, உண்மையிலே இதை உருவாக்கலை, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது ஆக்சுவலாக அப்பா அம்மா வாங்கின நிலம்.
ஆ.
அந்த நிலத்தை வந்து கொஞ்சம் வேஸ்டான இடம்லாம் இருக்கும்.
ம்.
எப்படின்னா எல்லா நிலத்துலையும் இருக்கும், விவசாய நிலத்துல.
ம்.
எங்கள் பக்கத்தில் உண்டு, மற்ற இடங்கள்ல என்ன. இப்போ இது ரெண்டரை ஏக்கர் நிலம்.
ம்.
இதில் கிணத்து மோடுன்னு ஒன்று இருக்கும். அது என்ன, கிணறு வெட்டியிருப்போம்ல, அந்த முரமெல்லாம் கொட்டி வைப்போம், அந்த மண்ணெல்லாம்.
ம். ம்.
அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துன்னு போக முடியாது. ஆனால் மொத்தமாக ஒரு இடத்துல கொட்டி வைப்போம். எனக்கு என்ன தோணுச்சு, நான் வளர வளர இது இவ்வளோ பெரிய இடம் இதுக்காக வேஸ்ட் ஆகுதுன்னு அந்த முரம்பெல்லாம் நிறவணும்.
ம்.
எங்கள் அப்பா அம்மா காலத்தில் அதை நிறவ முடியல, ஏன்னா அப்போ ஜேசிபி இல்லை.
ஓகே.
அப்புறம் என் காலத்தில் அதை நிறவன உடனே ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடச்சிச்சு.
ம். ம்.
அந்த ஸ்பேஸில் நண்பர்கள் வந்தால் எப்பயும் தங்கிறதுக்காக ஒரு சின்ன ஹட்டு போட்டோம். சும்மா கூரை போட்டு மூங்கில்ல ஒரு ஹட்டு போட்டோம். அப்படி தான் அதை முத முத உருவாக்கணும்.
ம்.
அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது டெவலப் ஆச்சு. அப்புறம் விவசாயம் செய்கிற நிலத்துலேருந்து ஒரே ஒரு சென்ட்டை கூட நாங்கள் வீணடிக்கவே இல்லை.
ம்.
விவசாயம் செய்யாத வேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள், அதுக்கு பேர் இந்த மாதிரி கிணத்து மூடுன்னுவோம், கல்லாங்குத்துன்னுவோம்.
ம்.
இந்த கல்லாங்குத்து, கிணத்து மூடு அப்படின்ற பகுதிகளை ஃபுல்லாகவே இந்த மாதிரி நண்பர்கள் வந்தால் தங்கிறதுக்கு அப்படி பண்ணோம். இப்போ அதை கொஞ்சம் கமர்ஷியலாகவும் யாராவது ரெண்ட்டு கொடுத்து தங்கிறதுனால தங்கலாம் அப்படியும் வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஆனால் இது வந்து எந்த வகையிலும் முழு கமர்ஷியலாக ஆயிடாமல் பார்த்துக்கிறோம். அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் ம். உள்ளுக்குள்ள வரப்பவே இந்த ஒரு ஆர்ச் வித்தியாசமா இருக்கு சார் ஊர்ல.
சிபி, என்னன்னா நான் சொ நான் சொல்கிற நம்புங்க, இது எதுவுமே திட்டமிட்டு செஞ்சதில்லை.
ம். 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 ம்.
இப்படி ஒரு ஆர்ச் போடணும் அப்படின்னு போடல. என்னன்னா இந்த கருங்கல்லாம் எடுத்து கொஞ்சம் கட்டடங்கள்லாம் அதில் மீந்த கல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதுக்கு ரெண்டு பில்லர் போட்டோம்.
ம்.
அதே மாதிரி இந்த பழைய ஓடுக்குதுல்ல, இதெல்லாம் கிராமங்களில் எல்லாமே இந்த ஓட்டு வீட்டை இடிச்சிட்டு இப்போ மாடி வீடு கட்டுறாங்களே, அதனால் டோட்டலாக ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இடம் காலியானா போதும், அல்லது அதிகபட்சம் ஒரு ரூபா வாங்குவாங்க. அப்படி வாங்கின ஓடு தான் இதெல்லாம்.
ஓ,
அப்புறம் இதுக்கு ஆர்கிடெக்டு, இன்ஜினியர்ஸ் அப்படிலாம் யாருமே கிடையாது. சும்மா அப்பப்போ நாங்களே உருவாக்குனது தான் இது முழுக்க முழுக்க. அதில் ஆமாம், நான் ஷைலஜா ரெண்டு பேரும் தான் அதை அப்பப்போ பண்ணிக்குவோம்.
நீங்களே தான் ஃபுல்லா ஆர்கிடெக்ட், இன்ஜினியர். ஓகே. சொல்வழி பயணத்தில் எழுதியிருப்பீங்க, நான் வந்து இவ்வளோ வருஷமா வந்து அறுவடை பண்ணி லாபமே பார்த்தது கிடையாது, ஜெய்ங்கிற இளைஞர் வந்து பண்ணி கொடுத்து என்ன நீங்க பண்றீங்கன்னா சண்டைலாம் போட்டு போனதை வந்து அதுல எழுதியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் என்ன சார் போட்டிருக்கீங்க நீங்க?
இந்த தடவை ஜெய் மாதிரி இன்னொரு தம்பி வந்தாப்புல.
<laughs>
அவனை நான் ஜெய் வந்து அவனே வந்தான், இவர் வந்து நானே கூப்பிட்டேன். இவர் பேர் மாமல்லன்.
ம்.
இந்த பக்கத்தில் வீரபாண்டி அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்கிறாப்புல. அவர் வந்து விவசாயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு, லாபகரமாக பண்ணுறாரு, ஆனால் இயற்கை வேளாண்மை தான் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு நான் கூப்பிட்டுருந்தேன்.
ம்.
அவர் வந்து இந்த தடவை எனக்கு நீங்களே பண்ணி கொடுங்கன்னு. அவர் வந்து மகேந்திரா அப்படின்னு ஒரு நெல் போட்டுக்கிறார், புது வகை நெல் இது.
ஓ, மகேந்திரா. ம்.
ஆமாம், ஆனால் பொன்னி மாதிரியே இருக்குன்றார், சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்றார்.
ம்.
பெரும்பாலும் கிராமத்தில் வந்து நெல் வயல்லேருந்து விளையிற நெல்லை சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்றதே ரொம்ப பெருமையான விஷயம்.
ம்.
ஏன்னா சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது, பட்னி இருக்க முடியாது.
ம்.
அதனால் வயல்லேருந்து அது வந்துடும். எனக்கு அந்த திருப்தி இருக்குது. இப்போ நான் பத்து நாள் ஆச்சு வெளியே போய், இன்றைக்கி தான் வந்தேன்.
ம்.
நான் போகும்போது ஒரே ஒரு கதிர் கூட இல்லை.
ம்.
குப்பை கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குப்பை கதிர்ன்றது என்னன்னா, ஒரே ஒரு கதிரில் ரெண்டு கதிர் வந்திருக்கும். அப்படின்னா கதிர் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த முன்னாடியே அப்படி வரும். எல்லாமே பொய்ட்டுக்கான விஷயம்தான் விவசாயம். அது மாதிரி நான் ஊருக்கு போய் இந்த பத்து நாளில் வந்தோடனே பார்த்தா எங்கே பார்த்தாலும் நல்ல முழு கதிர் வந்துட்டுக்குது.
ம்.
அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதத்துல பழுத்துரும் நெல்.
ம்.
அடுத்தெல்லாம் சாப்பாட்டுக்கு வச்சுக்க போகிறோம்.
ஓகே. வேற என்னென்ன சார் போயிட்டு இருக்கீங்க நீங்க?
இதில் மூணு பயிர் தான் வைக்க முடியும். ஒன்று வந்து நெல், அது வந்து இந்த மழை காலத்தில்.
ம். ம்.
இன்னொன்று வந்து மல்லாட்டை, அதான் நம்ம வேர்க்கடலை நான் சொல்லவே மாட்டேன், எனக்கு வாயே வர மல்லாட்டை தான் சொல்லுவேன்.
ம்.
அது வந்து ரெண்டாவது பயிர்.
ம்.
மூணாவது பயிர் வந்து காய்கறிகள் வைக்கலாம், உளுந்து போடலாம், அது மாதிரி போடலாம். நான் மூணு பயிருமே பண்ணுவேன்.
Okay okay. பத்து நாள் வெளியூர்ல இருந்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
ம்
ஒரு டைம் நீங்க எழுதிருக்கீங்களா சொல்லியிருக்கீங்களான்னு தெரியல. சென்னை வந்துகிட்டு இருந்தீங்க, செங்கல்பட்டு வரைக்கும். சென்னையோட இரைச்சல், அதோடைய பொல்யூஷன் தாங்காம திரும்பி யூட்டன் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு.
ஆமாம், நான் அது மாதிரி ஒரு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை அப்படி வந்துக்கிறேன். என்னவோ இந்த பக்கம்லாம் போனால் இருக்க முடியுது.
ம்.
கோயம்புத்தூர், இப்போ மதுரை, இந்த கொடைக்கானல் இந்த பக்கம்லாம் போனேன், குற்றாலம் வரலாம் போனேன். அங்கெல்லாம் பாருங்க, இந்த பக்கம் செங்கல்பட்டு சென்னைக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ந நமக்கும் அந்த அந்த லேண்ட்ஸ்கேப்பே நம்ம மனசுக்கு ஒத்து வரல.
ம்.
அதனால் ஒரு முறை அப்படி வந்திருக்கேன். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நான் அப்படி வந்திருக்கேன். ஒரு தடவை திருவண்ணாமலை வர முடியாமல் பத்திரிகையாளர் ஞானி இருந்தார்ல, அவர் செங்கல்பட்டோட you turn போட்டு அப்படியே அவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறார்.
ம்.
ஆனால் ரெண்டு நடக்கும். அது வந்து ஒரு ஒருத்தர் வாழற இடத்த பொறுத்து தான். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிக்குது.
ம்.
இங்கேருந்து பார்த்தா மலை தெரியும், இங்கேருந்து நின்று பார்த்தா தீபம் தெரியும்.
ம். ம்.
இந்த லேண்ட்ஸ்கேப் வந்து நான் குழந்தையிலேருந்தே பிறந்து வளர்ந்த லேண்ட்ஸ்கேப். இது இது இப்போ இந்த வயலில் இப்போ தண்ணி இல்லை, இப்போ தண்ணி விட்றோம். எப்பயுமே தண்ணி இருக்கும் மழை காலத்தில்.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து நெல்லு கூடயே, இது புது தகவல் இல்லை நான் சொல்கிறது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அது எப்பயும் உண்டு. இது கூட சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை விட்டுருவாங்க. இந்த மூணு மாதத்தில் அது எல்லாமே முக்கால் கிலோ ஒரு கிலோவுக்கு வளர்ந்துடும். விரால் குஞ்சுலாம் விட்டுருவாங்க. அப்போது நெல் அறுக்கிறதுக்கு முன்னாடி நீர் விடுறதுன்னு சொல்லுவாங்க. நீர் விடுறதுன்னா நீரை விட்டுறது, இனிமேல் தண்ணி இறைக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனை பிடிச்சிடுவாங்க.
ம்.
அப்போ ரெண்டு அறுவடை கிடைக்கும். ஒன்று மீன் அறுவடை, அப்புறம் பயிர் அறுவடை.
ம்.
இந்த இல்லை இப்போ முடியாது.
இப்போ மீன் விட்டுருக்கீங்களா? இப்போ மீன்.
என்னன்னா பயமாக இருக்குது. ஏன்னா எல்லா எங்கள் நிலத்துல கெமிக்கல் இல்லை, நாங்கள் வந்து இயற்கை விவசாயம். ஆனால் இப்போ சுற்றி இருக்கிற நிலங்களில் கெமிக்கல் தான் போடுறாங்க. அதில் இதில் மீன் விட்டா செத்துரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் விட்டு பார்க்கல, ஆனால் விட்டு பார்க்கலாம், அடுத்த பயிருக்கு அப்படி விட்டு பார்க்கலாம்.
நீங்க சின்ன வயசுல இருக்கப்பெல்லாம் விட்டு பார்த்துருக்கீங்க?
ஆம், நானே பிடிச்சின்னு போய்க்கிறேன்.
ஓ.
அதே மாதிரி எங்கள் இங்கே இங்கே ஒரு கிணறு இருக்குதுல்ல, எங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லுவாங்க, வாத்தியார மூணு கிலோ விரால் பிடிச்சின்னு வா அப்படின்னுவாங்க.
ம்.
எங்கள் அப்பா ஒரு கொசுவலை எடுத்துன்னு என்னை கூட்டின்னு வருவார். நாங்கள் ரெண்டு பேரும் கிணத்துல குளிச்சுட்டு கரெக்டாக மூணு கிலோ அளவுக்கு விரால் பிடிச்சி எடுத்துன்னு போவோம். நான் ஒன்றரை கிலோ வறுக்கிறதுக்கு ஒன்றரை கிலோ குழம்புக்கு. அதெல்லாம் ஒரு காலம். ஆனால் அதெல்லாம் ஒரு காலம் இனிமேல் வராது அப்படின்னு சொல்ல விரும்பலை நான். வரும். நாம் அங்கேருந்து மைக்ரேட் ஆகிட்டு ஏதோ நினைவுகள் அந்த காலத்தை வச்சுன்னு காலம் தலைங்கிறன்னு தோணுது.
ம்.
பத்தாயிரத்துக்குள்ள நுழைஞ்சோடனே சார், இது வந்து மாட்டு வண்டியா குதிரை வண்டியா? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்.
ரெட்டை மாட்டை வண்டி.
ஆ.
அதாவது என்னன்னா, நம்மளுக்கு ஏதோ இந்த மாதிரியான வித்தியாசமான நம்ம இழந்து போன சில விஷயங்கள் மேலே ஆர்வங்குது அப்படின்றது வெளியில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியுது.
ம்.
அதனால் எனக்கு இதுவரையிலும் மூணு வண்டிங்க நண்பர்கள் வந்து பரிசளித்தாங்க.
ம்.
நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், டைரக்டர் பாலா இருக்கார்ல, அவர் வந்து பரதேசி படத்தில் யூஸ் பண்ண ரெண்டு மாட்டு வண்டியை எனக்கு கிஃப்ட் கொடுத்தார்.
ம்.
நான் அதில் ஒரு மாட்டு வண்டியை என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு கொடுத்துட்டேன். ஒரு மாட்டு வண்டி வச்சுக்கிறேன், அது ஒரு ஒத்த மாட்டு வண்டி.
ம்.
அந்த கங்காணிங்கெல்லாம் அந்த வண்டியில் தான் போவாங்க. இந்த மாட்டு வண்டி வந்து திருப்பத்தூர்லேருந்து என்னுடைய ஃப்ரெண்டு பாலாஜின்னு ஒருத்தர் ஒரு நைட் வந்து இங்கே இறக்கிட்டு போயிட்டார்.
ம்.
அடுத்த நாள் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார்.
<laughs> உங்கள்ட்ட சொல்லாம இறங்கிட்டு போயிட்டாரா?
என்னென்னா நம்ம ஆமாம் நம்ம வந்து இப்படி அலையிறது தேடுறது அப்படின்றத விட நண்பர்கள் கொடுக்கறது தான் ரொம்ப அதிகம். அப்படி கொடுத்தது தான் இது ரெட்டை மாட்டு வண்டி.
சரி, நிறைய ஓவியங்கள் பார்க்குற மாதிரி இருக்கு, காட்டுவாசி ஓவியங்கள் மாதிரி இருக்கு. அந்த பாறைகள் எல்லாம் முன்னோர்கள் அந்த மாதிரி வரைஞ்சி என்ன கான்செப்ட் சார் இது?
ஒரு கான்செப்ட் இல்லை. நான் வந்து இந்த இந்த மதில் சோத்து வந்து கருங்கல்லும் பூசப்படாத செங்கல்லும் வச்சு கட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் சில ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மாதிரி வருவாங்களே, எல்லாருமே நண்பர்கள் டெவலப் பண்ணுறதா அதை. சார் இந்த செங்கல்லாம் ஒரு ஓவியங்கள் பண்ணிங்கன்னா இதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குது, வார்லி ஓவியமோ அது மாதிரி ஏதோ சொல்கிறாங்க.
ம்.
அப்போ என்னுடைய ஒரு ரீடர் இருந்தார், வில்வம்னு, கும்பகோணம் ஓவியக் கல்லூரியில், இப்போ சென்னை ஓவியக் கல்லூரியில்.
ம்.
அவர் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் மூணு நாள் பசங்களை அனுப்பிச்சார்.
ம்.
அவங்க இங்கேயே ஒரு வாரம் தங்கி இந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சி கொடுத்துட்டு போனாங்க.
இதே கருங்கல் செங்கல், அதே மாதிரி அந்த பில்டிங்கும் வந்து கருங்கல் செங்கல்.
ஆ
இது வந்து என்ன கான்செப்ட் சார் இது?
ஒரு கான்செப்ட் இல்லை, இங்கே கிடச்சிச்சு எங்களுக்கு கருங்கல்.
கருங்கல்.
ஆமாம், இப்போ மகாத்மா காந்தி சொல்கிறாரு, எங்கே எந்த வீடு கட்டுறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவைப்படலையோ அதுதான் பெஸ்ட்டு வீடுன்னுவார். அந்த மாதிரி இந்த இதெல்லாம் இங்கே கிடைச்சதுனால இங்கே கருங்கல் கிடைக்காத இங்கே கேரளா மாதிரி வெட்டுக்கல் கிடச்சிருந்துச்சுன்னா வெட்டுக்கல் வச்சு கட்டியிருப்போம்.
இப்ப இங்க இருக்கிற கருங்கல் செங்கல் வச்சு கட்டணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா செங்கல் வந்து பெரும்பாலும் நீங்க பூசவே இல்லை. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
நிறைய காரணங்கள் என்னென்னா, நீங்கள் லாரி பெக்கரை படிக்கணும்.
ம்.
லாரி பெக்கர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட். அவர் வந்து கேரளாவில் தங்கி நிறைய வீடுகள்லாம் கட்டிக்கிறாரு. மகாத்மா காந்தி போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட இருந்து அவருக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ் கிடைக்குது. அதுலேருந்து அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, செங்கல் இருக்குல்ல, செங்கல்லே உலகத்தில் ஒரு பேரழகுன்றார். ஏன்னா நீ செங்கல்ல வந்து சுடுறோம், நம்ம சூளையில் வச்சு சுடுறோம். சுடும்போது ஒரு கல் நல்லா வேகுது, ஒரு கல் மீடியமாக வேகுது, ஒரு கல் ரொம்ப லைட்டாக வேகுது. இப்போது நீங்கள் எல்லா சோத்துலையும் நீங்கள் பாருங்கள், எங்கே நம்ம தான் பார்க்க முடியாது, ஏன்னா பூசிடுறோம் நம்ம தான். நீங்கள் இந்த மூணு வகையான கல்லும் மிக்ஸ் ஆகி வச்சுருப்போம், அதுவே பேரழகு. அவர் என்ன கேட்குறாரு, அதுக்கு மேலே நீ ஏன்டா வந்து சிமெண்ட்டை பூசுற, அப்புறம் அதுக்கு மேலே பட்டி பார்க்குறான், அந்த பட்டி பார்த்து அதுக்கு மேலே ஒரு ப்ரைமர் அடிக்கிறான், ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பெயிண்ட் அடிக்கிறான். அப்போ செங்கல்னு ஒன்று போட்டு நீ அந்த பில்டிங் கட்டின அப்படின்றதே இல்லாத போயிடுச்சு. அவர் என்ன கேட்குற, அவர் என்ன சொல்றாருன்னா, செங்கல்லே ரொம்ப அழகு, நீ அதோடய விட்டு பாரு, அது ரொம்ப அழகு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது இருக்குல்ல, இது ஒன்றுமே இல்லை, நாங்கள் செங்கல் கட்டிட்டு ஒரு பட்டி தகடு வச்சு சுத்தமாக அதை சுரண்டி எடுத்து அழகாக அப்படியே விட்டோம்.
ம். ம்.
இது இது பேர் அழகா இல்லையா அப்போ?
சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
அதான் பார்த்தா.
இது இது என்ன பண்ணோம், அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாருங்க.
ம்.
இது என்ன பண்ணுன்னா, செங்கல்ல கட்டிட்டோம், அது மாதிரி பட்டிலாம் பார்க்கல, ஒரு மண்ணை கலந்து நல்லா செம்மண்ணை ஜலிச்சுட்டு டிடிஎல் ஆயில்னு ஒரு ஆயில் இருக்குது, அதை கூட கலந்து கொஞ்சம் மணலை ஜலிச்சு போட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு கலவை வரும்.
ம்.
அந்த கலவையை நல்லா பெயிண்ட்டுக்கு பதிலாக அதை அடிச்சிட்டோம்.
ம்.
அது ஒரு அழகாக இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சோத்தையே பத்தடி சோத்தை ரெண்டாக பிரிச்சிருப்போம், அஞ்சு அஞ்சு அடியாக. அந்த முதல் அஞ்சு அடிக்குதுல்ல, அது வந்து ஒரு க்ரீன், லைட் க்ரீனில் இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க வரோம், சார் ரொம்ப அழகாக சார் இந்த லைட் க்ரீன். ஒன்றுமே இல்லை, மாட்டு சாணி. நான் ஒன்றுமே பண்ணல, அது மண் போட்டு பூசிட்டு மாட்டு சாணியை நல்லா கரைச்சி அது கூட கொஞ்சம் டிடிஎல் ஆயில் கலந்து அப்படியே பெண்ணாளுங்களை கூப்பிட்டு வீடு மொழுவாங்களே, தர தர மொழுவாங்களே, அதே மாதிரி இந்த சோத்தை மொழிகிடுங்கட்டோம்.
ம். ம்.
என்னன்னா அதில் கெமிக்கல் கிடையாது, பெயிண்ட் வாசனை வராது, ஒரு இயற்கையான வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ம். இப்போ நீங்க ஒரு மலரும் நினைவு வச்சிருக்கீங்களா சார், இப்போ அடுத்த ஜென்ரேஷன் அது அப்படியே கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்
இப்போ நகர்ப்புறமா இருக்கட்டும், கிராமப்புறமா இருக்கட்டும், இவங்க நிறைய மிஸ் பண்றாங்க. இவங்க வாழ்வியல் சார்ந்து, இயற்கை சார்ந்து உங்களுக்கு தோணிருக்கா அந்த மாதிரி?
ம்
எங்க ஜென்ரேஷன் பார்க்குறப்ப பாவமா இருக்கு இவங்களெல்லாம் பார்த்தா என்ன வாழ்க்கை வாழ்றாங்கலாம் தோணிருக்கா?
நீ யார் அதை டிசைட் பண்ணுறதுக்குன்னு தோணுது, நீ யார் அதை சொல்கிறதுக்கு அப்படின்னு. உனக்கு இது சந்தோஷமாக இருந்துச்சு, எனக்கு சந்தோஷமாக இல்லை. உங்கள் அப்பா வந்து ஆறு வயசில் உன் தலையில் கொங்காணி போட்டு நல்ல மழை பெய்யும் போது வரப்பை திறந்து விட்றதுக்கு அல்லது மூடுறதுக்கு உன்னை கூட்டின்னு வந்தார்.
ம்.
இப்போ நாங்கள் அப்படி மழையில் நனையணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து வேறு சில விஷயங்களை எங்கேஜ் ஆகிறேன், இந்த விஷயம் உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு ஒருத்தர் கேட்குறான்.
ம்.
ஆனால் இதில் எது சிறந்த வாழ்க்கை அப்படின்னு நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லலாம், அதுக்கு எனக்கு தைரியங்குது. அது எந்த அந்த தைரியத்தை எது கொடுக்குதுன்னா ஒரு படைப்பு கொடுக்குது, படைப்பாலே கொடுக்குது. அது என்னென்னா இயற்கை சார்ந்த வாழ்வு. நீ என்னதான் செயற்கையாக பண்ணி ஒரு ரூமை வந்து ச ஏசி பண்ணி அந்த ரூமில் அப்படி இப்போ க கர்டைனை திறந்தா மழை தெரிகிற மாதிரி வச்சு, இது எல்லாமே செயற்கை. இங்கே கர்டைனே திறக்க வேணாம், நம்ம ரெண்டு பேர் நிற்கிறோம், திரும்பி பார்த்தா மழை இருக்குது, இவ்வளோ மரங்கள் இருக்குது, தண்ணி ஓடுற சத்தம் கேட்குது.
ஆமா, மழை இருக்கு, தண்ணி விடுற சத்தம் கேக்குது.
இதை விட என்ன லைஃப் அப்படின்றது.
ஆமா, குருவி சத்தம் கேக்குது.
அவன் என்னன்னா ஒரு பிரமாதமான கவிதை இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
வியாபாரிகளே வியாபாரிகளே ரோஜாக்களை விற்று அதை விட என்ன வாங்க போகிறீர்கள் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது.
ம்.
அதை விட உயர்ந்ததா என்ன வாங்க போகிறீர்கள் அப்படின்னு தமிழில் அதை மொழிபெயர்த்துருவாங்க. ரோஜாக்களை போய் வித்துட்டு ஒரு பஜாரில் அதை விட உயர்ந்ததா பிளாஸ்டிக் பையில போட்டு நீ என்ன வாங்கணும், பீட்சா வாங்கிட்டு வந்துடுவியா, நீ வந்து பர்கர் வாங்கிட்டு வந்துடுவியா?
ம். ம். ம்.
ரோஜாக்களை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் என்ன? அதை மாதிரி விவசாயத்தை விட உயர்ந்தது என்ன?
ம். ம்.
இந்த தண்ணி சத்தத்தை விட பிரமாதமான சவுண்ட் என்ன இருக்கு?
உண்மைதான், உண்மைதான்.
அப்படி திரும்பி பார்த்தா மழை தெரியும் அப்படின்றத விட இயற்கையான விஷுவல் வேற என்ன இருக்குதுன்றது தான் ரொம்ப முக்கியம் தோணும்.
ம். இப்ப நீங்க அப்பா காலத்துல இருந்து விவசாயம் பார்த்துட்டு வந்து வளர்ந்துட்டு இருக்கீங்களா சார்?
ம்
விவசாயம் படிப்படியா ரொம்ப மாறிடுச்சு இப்ப. இப்போ வந்து அதுலதான் வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், அதுலயே எத்திக்ஸ் இல்லாத ஒரு சூழல்லாம் மாறிட்டு இருக்கு உலகம் முழுக்கவே அப்படிதான் வந்து இருக்கு.
ஆமாம்.
இது ஃபியூச்சர்ல இன்னும் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? விவசாயம் விவசாயத்துல ரொம்ப ஆர்வமா நீங்க ஈடுபடுறீங்க, பேசுறீங்கனால கேக்குறேன்.
நான் இப்போ இந்த பத்து நாள் வெளியூர் போயிட்டு வந்தேன்ல, எல்லா ஊர்கள்லேயும் வந்து என்ன தெரியுதுன்னா, என்ன தோணுச்சுன்னா, இந்த மாதிரியான நகரத்துக்கு பக்கத்தில் இருக்க வயல்வெளிகளை முழுக்க காம்பவுண்டு போட்டு பயங்கரமான கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸு அந்த மாதிரியான சிஸ்டத்துக்குள்ளே போயிடுச்சு.
ம். ம். ம்.
இவ்வளவு வாழ்விடங்கள் நமக்கு தேவையாகுதா அப்படின்னு தெரியல. ஒவ்வொருத்தனும் என்ன போடுறான், நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வீடு, ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அப்படிலாம் போடுறான். ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே, அந்த வயல்வெளிகளுக்கு பக்கத்துலேயே கிராமங்கள் அமைதியாக இருக்குது. அவங்களுக்கு யாருக்குமே இந்த பேராசை இல்லை. ஒரு நல்ல பழமொழி இது, மனிதனுக்கு இயற்கை எதை வேண்டுமானாலும் தரும், ஆனால் அவன் பேராசைக்கு அதனிடம் தருவதற்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
இந்த பேராசை வந்து இந்த மாதிரி பிளாட் சிஸ்டம், எங்கே பார்த்தாலும் நகர்மயம் அப்படி ஆயின்னு இருக்குது. இந்த வெறித்தனம் வந்து ஒரு நாள் குறைஞ்சிரும்னு எனக்கு தோணுது.
ம்.
அல்லது ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு எல்லாத்து மேலே வெறுப்பு வருது இல்லை, அந்த மாதிரி இது மேலேயும்
ம். மக்களோட பேராசை குறையும் நம்புறீங்களா? ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
இல்லை. நான் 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 நம்புகிறேன். ஏன்னு தெரியுங்களா? இப்போது இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருந்துச்சுல்ல, அதன் மீது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரல இருந்த மிக தீவிரமான வெறி இருக்குல்ல, அது இப்போ இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
ஒரு ஒரு டென் பர்சன்ட் குறைஞ்சிக்குது.
ம்.
அப்புறம் எந்த ஸ்கூலில் படித்தாலும் எந்த ப்ரைவேட்டில் படித்தாலும் நம்ம பையனுக்கு வேலை கிடைக்க போகிறது இல்லை அப்படின்ற இடத்துக்கு பே பேரண்ட்ஸ் வந்துட்டாங்க. அந்த மாதிரி நாம ஏன் நம்ம கிராமத்தை விட்டுட்டு இந்த காம்பவுண்டு சுவருக்குள்ள கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஏன்டா பிளாட் வாங்கணும், நம்ம இங்கேயே இருக்கலாம், நம்முடைய நிலங்களை காப்பாற்றலான்னு எல்லா ஊர்கள்லேயும் சிபி பத்து பேர் இதுக்காக முன்னெடுப்பு எடுக்கிறாங்க.
ம்.
நூறு பேர் இதை செயல்படுத்துகிறாங்க. நான் அந்த பத்து நாள் வெளியூர் போனேன்னு சொன்னல, அது ஃபஸ்ட்டு டேவே கௌசியா நதி நீர்க்கரங்கள்னு ஒரு ஒரு அமைப்பு கோயம்புத்தூரில்.
ம்.
அவங்க இதுவரையிலும் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பத்தொம்போது நதிகளை சுத்தம் பண்ணி, இது பத்தொம்போது குளங்களை சுத்தம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
இன்னும் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய எய்ம் வந்து இரநூறு.
ம்.
அப்போ இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் நடக்கும்ல, அது ரொம்ப சின்னதாக இருக்கும், எல்லா ஊர்லேயும் இருக்குது.
ஆமா, ஆமா. தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு தான் இருக்கு. ம்.
நானே இது அங்கே இருக்கிற வெண்ணமலை ஏரியை க்ளீன் பண்ணேன்.
ம். ம்.
இப்போ அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. நான் பண்ணதுனால இல்லை, கவர்மெண்ட் அதை ஸ்டெப் எடுத்ததுனால வேறு லெவலுக்கு மாறிடுச்சு.
ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஸ்டெப் எடுக்கும்போது இது கொஞ்சம் குறையும் குறையும், அவ்வளோதான். இது இல்லாமல் போயிடாது.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.